திமுகவுக்கு பகிரங்க எச்சரிக்கை விடுத்த அண்ணாமலை. அண்ணாமலை இப்போ அவருடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காரு. அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் பகுதியைச் சேர்ந்த மாவட்ட அமைச்சூர் கபடி கழக செயலாளரும் சிறந்த சமூக ஆர்வலருமான திரு ஜெகபர் அலி அவர்கள் கனிம வள கொள்ளையர்களால் லாரி ஏற்றி படுகொலை செய்யப்பட்டுள்ளார் என்ற செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் மோடி கபடி லீக் போட்டிகள் சிறப்பாக நடைபெற முக்கிய பங்காற்றியவர் திரு ஜெகபர் அலி அவர்கள். இயற்கை வள பாதுகாப்பு, கனிம வளங்களின் கொள்ளையை தடுப்பது உள்ளிட்ட பல்வேறு தளங்களில் அக்கறையுடன் செயல்பட்டவர். கனிம வள கொள்ளை தொடர்பாக திருமயம் வட்டாட்சியரை சந்தித்து புகார் செய்து 15 நாட்களுக்கும் மேலாக ஆகியும் மாவட்ட கனிம வளத்துறை உதவி இயக்குநர் அலுவலகத்தில் பலமுறை புகார் செய்தும் மாவட்ட ஆட்சியரிடமே புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் தற்போது அவரை பலி கொடுத்திருக்கிறார்கள். இயற்கை வளங்களை காக்க வேண்டும் என்று உயரிய எண்ணத்தில் பாடுபட்டவர் உயிரை எடுக்கும் அளவுக்கு தமிழகத்தில் சமூக விரோதிகளுக்கும் கொள்ளையர்களுக்குமான ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அரசு அதிகாரிகள், சமூக ஆர்வலர்கள் என கனிம வள கொள்ளையை தடுக்க முயன்றவர்கள் கொல்லப்படுகிறார்கள் என்றால், ஆட்சிக்கு வந்த 10வது நிமிடத்தில் மணல் கொள்ளைக்கு செல்லலாம் என்று கூறியே ஆட்சிக்கு வந்த திமுக கொடுத்த தைரியமின்றி வேறென்ன? கனிம வள கொள்ளையர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் புகார் அளித்தவரை காட்டிக் கொடுத்து மிக மிக மோசமான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தி இருக்கிறது திமுக அரசு. திரு ஜெகபர் அலி அவர்கள் இறப்புக்கு நீதி வேண்டும். கனிம வள கொள்ளையர்கள் மட்டுமன்றி அவர் கொடுத்த புகார்களின் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருந்த அனைத்து அதிகாரிகளும் அவரது மரணத்திற்கு பொறுப்பு. உரிய விசாரணை நடத்தி அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் இந்த கொலை குற்றத்தின் பின்னணியில் உள்ள உண்மையான குற்றவாளிகள் கனிம வள கொள்ளையர்களை விட்டுவிட்டு லாரி டிரைவர் உள்ளிட்டவர்களை மட்டும் கைது செய்து வழக்கை மடைமாற்றலாம் என்ற எண்ணம் இருந்தால் மிக மோசமான விளைவை திமுக அரசு எதிர்கொள்ள நேரிடும் என்று எச்சரிக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை இப்போ அந்த ஃபேஸ்புக் பதிவில் போட்டிருக்காரு.